வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்துள்ள பெண்களுக்கு வெளியான ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாத உரிமை தொகை வழங்குவதில் ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஏப்ரல் மாத தவணை தொகை வங்கி கணக்கில் வருமா வராதா? ஏனென்றால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் பணம் கொடுப்பதில் சிக்கல் உள்ளதா இல்லையா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் Notification அமுத்தினா நம்ம சேனல்ல வர சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்க யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். பெண்களின் சுயமரியாதை காக்கவும் அவர்களது உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் விதமாக மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் மகளிரின் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தில் சேர்வதற்காக சிறப்பு முகாம்கள் இரண்டு கட்டமாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிறப்பு முகாம் ஒன்றும் நடைபெற்றது. இந்த முகாம்கள் மூலம் ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட மகளிர் விண்ணப்பித்தனர். அரசு அறிவித்த பொருளாதார தகுதிகள் அடிப்படையில் முதற்கட்டமாக ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் பயனாளர்களாக இணைக்கப்பட்டு அவர்களின் வங்கி கணக்கில் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நேரடியாக செலுத்தப்பட்டது. ஒரு சிலருக்கு மணி ஆர்டர் மூலமும் பணம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டு அந்த மனுக்களை கோட்டாட்சியர்கள் மூலம் சரிபார்க்கப்பட்டு தொடர்ந்து பயனாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வந்தது. தற்போது வரை இந்த திட்டத்தில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயனாளர்களாக இணைக்கப்பட்டனர். அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு இதுவரை ஏழு தவணையாக நேரடியாக மகளிரின் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாத தவணை தொகை ஏப்ரல் மாதத்தில் எப்பொழுது செலுத்தப்படும் என்ற கேள்விகள் எழுந்து வந்த நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் பணம் செலுத்தப்படுமா செலுத்தப்படாதா என்ற கேள்விகள் எழுந்து வருகிறது. தேர்தல் ஆணையம் இதற்கு சரியான ஒரு பதில் கொடுத்திருக்கிறாங்க. என்னவென்றால், பணம் கொடுக்க எந்த தடையும் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த திட்டமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்க வைக்கப்பட்டு ஒவ்வொரு மாதம் செலுத்தப்படுவதால் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கும் இந்த பணம் செலுத்துவதற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்த நிலையில் இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதத்துக்கான உரிமை தொகையானது ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது என்று அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாத உரிமை தொகை பெறுவதில் சிக்கல் இருந்தது, அதற்கு தேர்தல் ஆணையம் பதில் அளித்து விட்டது. ஏப்ரல் பதினைந்தாம் தேதி கண்டிப்பாக வரவு வைக்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பில் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் Notification தான் மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.